எப்போ படிக்கணும் குறளை, எப்போ படிக்கணும்? காலையிலே எழுந்தவுடன் குறளை படிக்கணும். தினமும் படிக்கணும் குறளை, தினமும் படிக்கணும். மனதில் உறுதி எடுத்துக்கிட்டு தினமும் படிக்கணும். எப்போ படிக்கணும் குறளை, எப்போ படிக்கணும்? காலையிலே எழுந்தவுடன் குறளை படிக்கணும். தினந்தோறும் படித்தால்தான் நினைவில் நிற்குமே. குறள் அத்தனையும் எளிமையாக படிக்க முடியுமே. தினந்தோறும் படித்தால்தான் நினைவில் நிற்குமே. குறள் அத்தனையும் எளிமையாக படிக்க முடியுமே. புகழும் சேருமே, உனக்கு புகழும் சேருமே. புகழும் சேருமே, உனக்கு புகழும் சேருமே. அதனால் மனித பிறப்பின் பயனை நீயும் அடைய முடியுமே. எப்போ படிக்கணும் குறளை, எப்போ படிக்கணும்? காலையிலே எழுந்தவுடன் குறளை படிக்கணும். எல்லா வயது மனிதருமே படிக்க வேண்டுமே. குறளை படித்து வந்தால் மனதில் உள்ள பாரம் குறையுமே. எல்லா வயது மனிதருமே படிக்க வேண்டுமே. குறளை படித்து வந்தால் மனதில் உள்ள பாரம் குறையுமே. மருந்து இருக்குதே, அதில் மருந்து இருக்குதே. மருந்து இருக்குதே, அதில் மருந்து இருக்குதே. மனிதன் 100 வயது வாழ்வதற்கு மருந்து இருக்குதே. எப்போ படிக்கணும் குறளை, எப்போ படிக்கணும்? காலையிலே எழுந்தவுடன் குறளை படிக்கணும். Thirukkural ஐ போல் வேறு நூல் எங்கும் இல்லையே. எல்லா மதத்தினரும் ஏற்றுக்கொள்ளும் ஒரே நூலதே. Thirukkural ஐ போல் வேறு நூல் எங்கும் இல்லையே. எல்லா மதத்தினரும் ஏற்றுக்கொள்ளும் ஒரே நூலதே. உலகம் வியக்குதே, இந்த உலகம் வியக்குதே. உலகம் வியக்குதே, இந்த உலகம் வியக்குதே. நம்ம Thirukkural இன் சிறப்பை எண்ணி உலகம் வியக்குதே. எப்போ படிக்கணும் குறளை, எப்போ படிக்கணும்? காலையிலே எழுந்தவுடன் குறளை படிக்கணும். தினமும் படிக்கணும் குறளை, தினமும் படிக்கணும். மனதில் உறுதி எடுத்துக்கிட்டு தினமும் படிக்கணும். எப்போ படிக்கணும் குறளை, எப்போ படிக்கணும்? காலையிலே எழுந்தவுடன் குறளை படிக்கணும்.